Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பியூட்டி டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து முகத்தை பளிச்சுன்னு வச்சுக்கணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும். முகப்பருக்கள்ங்கிறது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து முகப்பரு. இந்த பருக்களை வந்து வந்ததும் எப்படி வந்து க்யூர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். முகப்பரு வந்ததும் அதை வந்து சரி செய்கிறதுக்கு க்ரீம் எல்லாம் வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே முகப்பருவை சரி செய்யலாம். இப்போது இதை சரி செய்கிறதுக்கான ஒரு பொருள் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா வேப்பிலை எடுத்திருக்கேன். வேப்பிலை வந்து எல்லாரோட வீடுகள்லையுமே கிடைக்கக்கூடியதான். வேப்பிலையை நம்ம முகத்துக்கு தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே ஒன்று ஒன்றா வந்து மறைய ஆரம்பிக்கும். வேப்பிலையை பயன்படுத்துகிறதுல நிறைய மெத்தட் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு மெத்தட் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நான் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். தண்ணி லைட்டாக கொதித்ததும் நம்ம வந்து இது கூட வேப்பிலையை சேர்த்து வந்து கொதிக்க விட போகிறோம். இப்போது வந்து முகப்பரு வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஆயிலி ஸ்கின், அதாவது எண்ணெய் வடிகிற முகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி முகம் உள்ளவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து முகப்பரு பிரச்சனை வந்து வரும். செகண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வெளியில் போகும்போது முகத்தில் படியக்கூடிய தூசி, இதனாலே முகப்பரு வரதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. மூணாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பொடுகு தொல்லை. இப்போ பொடுகு வந்து அதிகமாக யார் தலையில் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக முகப்பரு பிரச்சனை இருக்கும். இதை நானும் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நாலாவதாக என்ன அப்படின்னா அடுத்தவங்க யூஸ் பண்ண சோப்பு, டவலு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனாலே வந்து நமக்கு பருக்கள் வந்து வரும். அஞ்சாவதாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எண்ணெய் அதிகமாக உள்ள உணவுகள், ஆயிலி ஃபுட்டுன்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி உள்ளது நம்ம வந்து அதிகமாக சாப்பிடும்போதும் முகப்பரு பிரச்சனை வந்து அதிகமாக வரும். அப்புறமா பார்த்தோன்னா பீரியட்ஸ் டைமில் வந்து ஹார்மோன் சேஞ்சஸ்னாலேயும் வந்து நிறைய பேருக்கு முகப்பரு பிரச்சனை இருக்கும். இப்போது இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வேப்பிலையை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதையும் வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து சேர்த்து வந்து கொதிக்க விட போகிறோம். இந்த வேப்பிலை வந்து கொஞ்சம் கலர் வந்து மாறும். மாறுற வரைக்கும் வந்து நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். இந்த தண்ணியோட அளவும் வந்து நம்ம குறையும். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னா இது நல்லா கொதிச்சு வரும்போது அது வந்து ஒரு முக்கால் டம்ளராக வந்து நமக்கு வற்றி வந்துடும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஆண்கள் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சள் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வேப்பிலை கொதிக்க வச்ச தண்ணியே போதும். இப்போது வந்து வேப்பிலை நல்லா கொதித்து அதோட எசன்ஸ் ஃபுல்லாக வந்து தண்ணியில் இறங்கிருச்சு. தண்ணியோட அளவும் குறைஞ்சிருச்சு. நான் அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தோன்னா இப்படி தான் வந்து இருக்கும். இப்போ இந்த தண்ணியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா காட்டன் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை காட்டன் கிளாத் வச்சுருந்தா கூட ஓகே. அந்த கிளாத் வச்சு தொட்டு உங்களோட ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல வந்து லைட்டாக தொட்டு மட்டும் வைங்க. அப்படியே அழுத்தி வந்து தேய்க்கக்கூடாது, மசாஜ் பண்ணக்கூடாது. லைட்டாக தொட்டு அப்படியே வந்து டேப் பண்ணணும்.
இந்த தண்ணியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாரத்துக்கு 2 டைம் வந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். உண்மையாகவே வந்து பிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறத நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பிம்பிள்ஸ் வந்து முழுவதுமாக சரியாகணும் அப்படின்னா தண்ணி வந்து நிறையா குடிங்க. அடிக்கடி உங்கள் முகத்தை தண்ணீரில் கழுவிட்டே இருங்க. முகத்தை எப்போவுமே வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.